بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. இவர் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து வரக்கூடிய இந்த ஏக வல்லோனை போற்றி, அவனின் சலாமும் சாந்திக்கும் இரலோக போதகரும் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் அடிசூறுகளை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் எல்லோரின் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்று உண்டாகட்டுமாக. அல்லாஹு தாலா புனிதமான இந்த ஜும்மாவுன தினத்தின் பொருட்டால் நம்முடைய குற்றங்குறைகள் அனைத்தையும் மன்னித்தருள்வானாக. நாம் மரணிக்கும் வேளை உண்மை மூமின்களாக ஈமானோடு மரணிக்கும் நசீபையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. வாழும் காலம் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எல்லா சுன்னத்துகளையும் பேணி நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இங்கு பேசப்படக்கூடிய பேச்சுக்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வின் அன்பிற்குரிய மூமின்களே, சென்ற வார ஜும்மாவில் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் சந்திக்கக்கூடிய அதிகமான சிரமங்களுக்கு காரணம் நாம் தான். நாம் ஒரு சில இஸ்லாத்தினுடைய சில செயல்பாடுகளை விட்டு இன்னைக்கு நாம் தூரமானோம். அதனால் அல்லாஹூ தாலா மாற்று மத அவர்களின் மூலியமாக நமக்கு பலவிதமான இன்னல்களை தந்து கொண்டிருக்கிறான். என்னென்ன சோதனைகளை நம்ம சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம போன வாரம் பார்த்தோம். இன்னைக்கு பரவலாக மாற்று மதத்தவர் இந்துக்கள் மூலியமாக இன்னைக்கு இந்தியாவில் சந்திக்கக்கூடிய அதிகமான தொல்லைகள், அதற்கு அடிப்படையான காரணம் என்ன? இன்னைக்கு நாம ஒரு சில விஷயங்களை விட்டு தூரமா போனோம், ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டோம். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம் இந்தியாவில் சந்திக்கக்கூடிய அதிகமான சோதனைகள். நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இன்னைக்கு அதாவது சோதனைகள் என்னென்ன சிரமங்கிறதை நாம சொல்லி தெரிய வேண்டிய கட்டாயத்துக்கும் இல்லை. இன்னைக்கு நம்ம பரவாயில்ல வாட்ஸ்அப் மூலியமா, ஃபேஸ்புக் மூலியமா அப்பப்போ நம்முடைய கண் பார்வைக்கு வந்துகிட்டே இருக்குது. ஒரு இறைச்சி சாப்பிட்டதற்காக ஒரு முஸ்லீம் கொல்லப்படுறார். உணவு சாப்பிடுறது அவருடைய பிரியம், அந்தந்த மதத்துக்கு உரிமை இருக்குது, சாப்பாட்டுக்கு கூட உரிமை இல்லையா? ஒரு முஸ்லீம் ஒரு மாட்டு இறைச்சியை சாப்பிட்டார் என்பதற்காக ஒரு முஸ்லீம் கொல்லப்படுறாருன்னா இதை விட கொடூரமான ஒரு ஒரு செயல் இன்னைக்கு எங்க எங்கேயும் நடந்திருக்காது. உலகத்தில் எந்த மூலையிலையுமே ஒரு உணவு சாப்பிட்டதற்காக ஒரு மனிதர் கொல்லப்பட்டார் என்பது இந்தியாவில் மட்டும்தான். அப்ப சாப்பிடுறதுக்கு கூட உரிமை இல்லையா? அப்ப ஒரு மாட்டுக்கு இருக்கிற ஒரு மரியாதை கூட ஒரு முஸ்லீமுக்கு இல்லை. அதான் வேதனையா இருக்குது. இன்னைக்கு மான சுட்டா கூட ஜெயில் இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு மனுஷனை கொலை பண்ண என்ன எம்எல்ஏ பதவி, முஸ்லீமை கொலை செஞ்சா எம்பி பதவி வரும், முஸ்லீம்களுடைய கருவை கலைச்சா பிரதமர் பதவி கூட தேடி வரும். இது இந்தியாவினுடைய சாபக்கேடு. அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். இன்னைக்கு இந்தியாவுடைய சூழல் என்னன்னா, இன்னைக்கு முஸ்லீம்கள் பலவிதமான சோதனைக்கு ஆளாக்கப்படுறோம். வேதனையான விஷயம்தான். என்ன காரணம்? நாம செய்ய வேண்டியதை விட்டோம். அது முதல் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம செய்யக்கூடிய தாவா பணி, அழைப்பு பணி நம்ம விட்டோங்கிறத போன வாரம் சொன்னோம். இன்னைக்கு அழைப்பு பணி ஒரு நேரத்தில் முஸ்லீம்கள் எவ்வளவு தீவிரமா செஞ்சாங்க. இன்னைக்கு அதனுடைய குறைபாடு தான் இன்னைக்கு பிற மதத்தவங்களுடைய அந்த சோதனையும் வேதனையும் இன்னைக்கு நாம விட்டதனுடைய விளைவு தான். ஆனால் இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்கள் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்தியாவில் தாவா பணியை தொட்டால் மட்டுமே முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதை விட்டு நம்ம தூரமா போனோம்னு வைங்க, நமக்கு வேதனையும் சோதனையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமே தவிர நமக்கு பாதுகாப்பு என்ன? ஒண்ணு நம்முடைய பரிசுத்தமான ஒரு வாழ்வு, இன்னும் நம்முடைய அழைப்பு பணி, நம்முடைய இஸ்லாத்தை பிற மக்கள்கிட்ட எத்தி வைக்கணும். மாற்று மதத்தவங்கள்ட்ட இஸ்லாத்தை எத்தி வைக்கணும், சொல்லணும். இஸ்லாத்தை, இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தை சொல்லணும், இஸ்லாத்தினுடைய மகத்துவத்தை சொல்லணும், இஸ்லாத்தினுடைய நடைமுறைகள் சொல்லப்படணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்து ஒரு மாற்று மதத்தவருக்கு தெரியப்படுத்தணும். இது நம்முடைய கடமை. இன்னைக்கு நாம சொல்றது நம்மின் மீது கடமை. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் எத்தி வைக்கிறதே இல்லை. பல வருஷ காலமா நண்பரா பழகிறாரு மாற்று மதத்தவரோடு, ஆனா ஒரு நாள் கூட இஸ்லாத்தை பத்தி பேச மாட்டார், இஸ்லாத்தை பத்தி சொல்லியிருக்க மாட்டார். நம்ம வீட்டிலேயே வருஷ காலமா வேலை பார்க்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாளைக்கு அல்லாஹ் நம்ம வீட்டுல வேலை பார்த்த ஒரு வேலைக்காரன் கேட்டான்னு வைங்க கேட்டான்னு வைங்க நீ ஏன் இஸ்லாத்தை ஏத்துக்கறல? அப்ப அந்த காபிர் சொன்னா, நான் ஒரு முஸ்லீமுடைய வீட்டுல தான் வேலை பார்த்தேன், ஐம்பது வருஷம் வேலை பார்த்தேன், என் தாத்தா அந்த வீட்டுல தான் வேலை பார்த்தார், ஒரு நாள் கூட அந்த முஸ்லீம் இஸ்லாத்தை பத்தி என்கிட்ட சொல்லலன்னு சொன்னான்னு வைங்க, நாம என்ன பதில் சொல்லுவோம்? யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு என்னுடைய தோட்டத்துல இன்னைக்கு ஒரு மாற்று மதத்தவர் வேலை பார்க்கிறார். என்னுடைய வீட்டினுடைய வேலைக்காரர் யாரு? ஒரு மாற்று மதத்தவர். என் காரினுடைய டிரைவர் யாரு? ஒரு மாற்று மதத்தவர். ஆனா அவங்களும் ஒரு நாள் கூட இஸ்லாத்தை பத்தி பேசல. அவருக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியல. ஒரு நாள் கூட அல்லாஹ் ஞாபகப்படுத்தல, நபியை ஞாபகப்படுத்தல, எதுவுமே சொல்லல. நாளைக்கு அல்லாஹ் அவனை பத்தி சொன்னார்னு வைங்க, நான் அவருக்கு டிரைவரா இருந்தேன், கார் ஓட்டினேன், தோட்டத்தை அவருடைய பொருளை கூட நான் பாதுகாத்தேன், ஆனா அவருக்கு ஈமான சொல்லலையே. இன்னைக்கு கம்பத்துல அதிகமான முதலாளிகள் பணக்காரங்களோட வீடுகள்ல யாருங்க இருக்கிறாங்க? மாற்று மதத்தவங்க. எத்தனை பேருக்கு தீன் போயிருக்கு யோசிச்சு பாருங்க. எத்தனை பேருக்கு சொல்லியிருப்போம்? சொன்னா இன்னைக்கு கம்பத்தின் நிலைப்பாடு இந்த அளவுக்கு உயர்ந்து போயிருக்கும். என்ன சொல்ல மறந்துட்டோமே, என்ன காரணம்? அப்ப இது வந்து இஸ்லாத்தினுடைய செயல்பாடு இல்லையா? தாவா பணிங்கிறது நீங்க நபிமார்கள்ல இருந்து இறைநேசர்கள் வரை. நீங்க நாம இறைநேசர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஏதோ சூஃபியாக்கள் ஏதோ ஒரு கட்டடத்துல உட்கார்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா அவர்கள் செய்த அழைப்பு பணியை போல இந்த உலகத்துல யாருமே செய்யல. ஷாகுல் ஹமீது நாயகன் நாகூர்ல அடக்கமா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுதுல. இன்னைக்கு இவங்க செய்த அழைப்பு பணி என்ன? எத்தனை பேர் இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க? ஹாஜா நாயகம் அஜ்மீர் அடக்கமாக இருக்கக்கூடிய ஹாஜா நாயகம் அவங்க எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தாங்க? லட்சக்கணக்கான பேரை இஸ்லாத்துக்கு இணைத்தார்கள். இன்னைக்கு இந்தியாவில் இஸ்லாம் வேகமாக பரவியது யாரினால்? முகலாயர்களால் அல்ல, அந்த இறைநேசர்களால் தான் இன்னைக்கு இஸ்லாம் பரவுச்சு. இந்தியாவில் பரவுவதற்கு காரணம் என்ன? அந்த இறைநேசர்களால், சூஃபியாக்களால் இஸ்லாம் இந்தியாவில் வளர்ந்தது. அப்ப அந்த அளவுக்கு நபிமார்கள் இருந்து இறைநேசர்கள் வரைக்கும் தாவா பணி பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம ஏன் அதை விட்டோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மாதிரி இஸ்லாம் வந்து அழைப்பு பணியை எப்படி செய்யணுங்கிறது ஒரு நடைமுறையும் சொல்லி தருது. இன்னைக்கு நாம அதுலயும் கொஞ்சம் கோட்டை விடுறோம். எப்படி அழைப்பு பணி செய்யறதுன்னு பல பேருக்கு தெரியல. நம்ம என்ன நினைக்கிறோம், ஏதோ ஒரு ஆளுக்கு வீடு தேடி குரானை கொடுத்துட்டா முடிஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு அவருக்கு தெரியாம எங்க இருக்குதுங்க? இன்னைக்கு நெட்ல இல்லாத குரானா, செல்போன்ல இல்லாத குரானா, இன்டர்நெட்ல இல்லாத குரானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ் பல கிதாபுகள்ல பதிவு செய்யப்படும். கியாமத்துக்கு அருகில் இந்த இஸ்லாம் எல்லா வீட்டையும் தேடி போகும். நீ சொல்ல தேவையில்லை, எங்க கூரை வீடா இருக்கட்டும், மாடி வீடா இருக்கட்டும், இஸ்லாம் வீட்டுக்குள்ள தேடி போகும் சொன்னாங்க நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது வழியா? இன்னைக்கு கண்கூடா பாக்குறோம், இன்டர்நெட் வழியா, டிவி வழியா இஸ்லாம் தேடி போகுது. அப்ப இன்னைக்கு வந்து மாற்று மதத்தவங்க எத்தகைய அழைப்பை எதிர்பார்க்கிறாங்க, அதை நம்ம நம்முடைய சிந்தனை கொண்டு வரணும். குர்ஆன் கொடுத்தா மட்டும் அழைப்பு பணி முடிஞ்சு போயிருமா? அல்லது வீடு தேடி சொன்னா மட்டும் அழைப்பு பணி முடிஞ்சு போயிருமா? அப்ப என்ன நினைக்க நம்ம குறைபாடு செய்யறோம்? அவங்க அதோடு நிறுத்தல அழைப்பு பணி. அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? முஸ்லீம்கள் இந்த அடிப்படையில் வாழ்றாங்களா அதை எதிர்பார்க்கிறாங்க. முஸ்லீம்கள் சொன்ன பிரகாரம் வாழ்றாங்களா? முஸ்லீம்கள் நேர்மையா வியாபாரம் செய்யறாங்களா? முஸ்லீம்கள் சுன்னத்தான முறையில் திருமணம் செய்யறாங்களா? எல்லாத்தையும் பார்க்கறாங்கல்ல. நீங்க நம்ம சொல்லிட்டு மட்டும் செய்யலன்னு வைங்க, அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க? அப்ப இஸ்லாம் வேறு, இஸ்லாமியர்கள் வேறு. நீங்க அப்படிதான் அவங்க விளங்கி வச்சிருக்காங்க மாற்று மதத்தவர்கள். அப்ப இஸ்லாம் சொல்லுது, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல அழைப்பு பணி எப்படி இருக்கணும். இன்னைக்கு மாற்று மதத்தவருக்கு ஒருத்தர் தாவா பணி செய்யறார், இஸ்லாத்தை சொல்றாருன்னா எப்படி சொல்லணும்?
குர்ஆன் அழகா சொல்லுது, சூரத்துன் நஹல், அதாவது தேனிங்கிற அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா நூத்தி இருபத்தஞ்சா நூத்தி இருபத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் அழகா சொல்றான். ஒரு முஸ்லீம் வந்து மாட்டு மதத்தவற்றை எவ்வளவு அழகான முறையில் இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்லணும் என்று அல்லாஹ் சொல்லும் போது சொல்லுவான், நபியே உதுஉ இலா உதுஉ இலா சபீலி ரப்பிக், உங்களுடைய ரப்புடைய இந்த மார்க்கத்தின் பக்கம் நீங்க அலைங்க, இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்க. எப்படி நீங்க சொல்லணும் தெரியுமா? பில் ஹிக்மதி, நளினமான முறையில். ஹிக்மத்தனா என்ன? அந்த வார்த்தைக்கு விளக்கம் எழுதுவாங்க. விவேகமான முறையில் நீங்க செய்யுங்க, தாவா நீங்க செய்யுங்க, இஸ்லாத்தை சொல்லுங்க, வேகப்பட்டு நீங்க சொல்லாதீங்க. அதுல நளினம் இருக்கணும், ஞானம் இருக்கணும். அந்த ஹிக்மத்தோடு நீங்கள் இஸ்லாத்தை சொல்லுங்கள். அடுத்து இரண்டாவது காரணத்தை சொல்லும், ஒல் மௌஇலத்தில் ஹசனா, அழகான உபதேசம், நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல விஷயங்களை பேசி இஸ்லாத்தை எடுத்துரைங்க. மூணாவது வஜாதிலுஹும், அவங்களோட நீங்கள் விவாதம் செய்யுங்கள். அந்த விவாதம் எப்படி இருக்கணும்? வாதம் செய்யலாம், விவாதம் செய்யலாம், அது எப்படி இருக்கணும்? அதுவும் அஹசன், அல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லுவான். அது அழகான முறை விவாதம் செய்யணும். நீ மனம் போன போக்கில் விவாதம் செய்யக்கூடாது. இன்னைக்கு விவாதம் நடக்குதுங்க, எப்படி விவாதம் பண்றான்? இன்னைக்கு கிறிஸ்தவர்களோட விவாதம் நடக்குது, பார்த்தா அசிங்கமா இருக்குது. விவாதம் பண்றாங்களாம் கிறிஸ்தவர்களோடு, இருக்கிற ஆபாசத்தை எல்லாம் மேடையில போட்டு பேசுறது. இஸ்லாம் இதை எனக்கு வலியுறுத்தி சொல்லல. இன்னைக்கு அந்த சபையில பெண்கள்லாம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவ பெண்கள். இன்னைக்கு விவாதங்கிற பெயரால் அன்னைக்கு இல்ல பைபிள் இருக்கக்கூடிய ஆபாசத்தை எல்லாம் கொட்டும் போது பெண்கள் தலை குனிகிறாங்க. விவாதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள். இதையா இஸ்லாம் விரும்புது? இதையா விவாதம் சொல்லுது? அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வார்த்தைக்கு அடுத்து வஜாதிலுங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஹிய அஹ்சன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். அழகான விவாதம். நீங்க விவாதம் செய்யும் போது அவங்க அதை ஏத்துக்கிறணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விவாதமா இருக்கணும். நீ மனம் போன போக்குல நான் கருத்தை சொல்றேன், நீங்க அங்க முகம் சுளிக்க வைக்க கூடாது. இன்னைக்கு ஆபாசத்தை சொன்னதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு அவங்க இன்டர்நெட்ல இஸ்லாத்தினுடைய ஆபாசங்கிற பேர்ல பல விஷயங்களை பரத்திக்கணும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நம்முடைய பார்வையில் நல்லதா தெரியலாம், ஆனா அவனுடைய பார்வையில் எப்படி தெரியுது? இஸ்லாம்னு சொன்னா அது ஒரு ஆபாசம். இன்னைக்கு நெட்ல நம்ம இன்னைக்கு இஸ்லாம்னு சொல்றோம். இன்னைக்கு மாட்டு மருத்துவர் ஒரு வெப்சைட் வச்சிருக்காங்க, இஸ்லாம்னு சொல்லுவாங்க. அந்த வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஹதீஸ்ல குர்ஆன்ல எத்தனை ஆபாசங்கள் இருக்குதுங்கிறத அவங்க பட்டியல் போட்டிருக்காங்க. இது எதனுடைய விளைவோ? இன்னைக்கு நாம ஆபாசத்தை அவன்கிட்ட சொன்னோம், அவன் என்ன செய்யறான்? இஸ்லாத்துடைய ஆபாசம் அவன் எடுத்து வைக்கிறான். அவனுடைய பார்வையில இதெல்லாம் ஆபாசமா தெரியுது. அதுக்கு உதாரணம் ஒரு ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். அந்த வெப்சைட்ல ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய பார்வையில அவங்க தப்பானவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, அவங்களுக்கு மனிதாபிமானமே இல்லை. என்ன காரணம் தெரியுமா சொல்லிட்டு புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். எங்க மாட்டு மதவங்க பாரு எந்த அளவுக்கு குர்ஆனு தப்சீர் எல்லாம் பதிவு செய்ய ஆச்சரியமா இருக்குது. இந்த வெப்சைட் எடுத்து பார்த்தா தப்சீர் இப்னு கசீர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இத்தனாம் பக்கத்துல இந்த செய்தி வருது, புகாரில் இத்தனாவது ஹதீஸ், முஸ்லீம்ல இத்தனாவது ஹதீஸ், எல்லாம் ஆதாரத்தோடு பதிவு செய்யப்பட்டிருக்குது.
அல்ல அந்த அந்த வெப்சைட்ல பதிவு செய்யப்பட்ட வார்த்தை எழுதுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹைபர் போர் நடக்கும். ஹைபர் போர்ல அந்த யூதர்கள் கொல்லப்படுவாங்க. அந்த யூதர்கள் கொல்லப்பட்ட அந்த அந்த கணவனுடைய மனைவி தான் சஃபியா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களை திருமணம் செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹைபர் போர் முடிஞ்சு என்ன செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த அம்மாவை திருமணம் செய்யறாங்க. இவங்க யாரு? யூத பெண்மணி தான் சஃபியா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா. யூத பெண்மணி. அந்த போர்க்களத்திலே திருமணம் நடக்குது. ஆனா எப்பேற்பட்ட போர், அந்த போர்ல தான் அந்த பெண்ணுடைய கணவர் கொல்லப்படுறார். இப்ப இவங்க பதிவு செய்யறாங்க பாருங்க, எந்த ஒரு மனிதராவது போர் பகல நடந்திருக்குது, கணவர் போர்ல கொல்லப்பட்டிருக்காரு, எந்த மனிதமான மனிதராவது கணவர் கொல்லப்பட்டு அன்னைக்கு இரவே அந்த பெண்ணை திருமணம் செய்வாங்களா? அவருடைய கேள்வி. இது பார்த்தா நியாயமா தானே தெரியும். எங்க யாருக்கா மனசாட்சி வருமாங்க? பகல்ல கணவர் கொல்லப்பட்டு நைட் அந்த மனைவியோடு இன்னொருத்தர் திருமணம் செஞ்சு அது சேருவதுங்கிற நியாயமாங்க? ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதுக்கு கீழே ஒரு இன்னொரு ஆதாரத்தையும் பதிவு செய்யறாங்க. இந்த நிகழ்ச்சியை கண்ட எகிப்தில் நூர்ஜஹான்ங்கிற ஒரு பெண்மணி மதம் மாறிடுச்சான். இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி, முஸ்லீமா பிறந்த பெண், மதம் மாறுது, கிறிஸ்தவரா மாறுது. காரணம் என்ன? இந்த இந்த செய்தி என்னால ஏத்துக்கிற முடியல. ஏன்? இது ஒரு நபிக்கு சொந்தமான செயல் அல்ல. இது எப்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செயலை செய்யலாம்? செய்ய முடியாது. எப்படிங்க செய்ய முடியும்? பகல்ல கணவர் கொல்லப்படார், நைட்டு இவங்க திருமணம் செஞ்சாங்க, இந்த செய்தி நான் எப்படி ஏத்துக்கிற முடியும்? அப்ப இன்னைக்கு மாற்று மதத்தவங்க இதை பதிவு, இன்னைக்கு நாம அதுக்கு நியாயம் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா அவங்களுக்கு அந்த நபி அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு உன்னதமான நிலையை கொடுத்திருக்கலாம், அந்த பெண்களுக்கு அல்லாஹ் அந்த நிலையை மாத்திருக்கலாங்கிற காரணங்கள் சொன்னாலும் கூட இன்னைக்கு இந்த ஆபாசமா கொண்டு வந்ததுக்கு விளைவு என்ன? அன்னைக்கு நாம ஆபாசத்தை தொட்டோம், தப்பான மொழியில விவாதம் செஞ்சோம். இன்னைக்கு அவங்கள என்ன செய்யறாங்க? அவங்களுடைய பார்வை இதெல்லாம் தப்பாத்து எல்லாத்தையும் இன்னைக்கு போட்டு இன்னைக்கு அசிங்கப்படுத்துறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்ற, நீங்க விவாதம் செய்யுங்க நல்ல முறையில, கண்ணியமான முறையில, எப்படி நீங்க சொன்னவங்க ஏற்றுக்கொள்வார்களோ அந்த அடிப்படையில் நீங்க விவாதம் செய்யுங்க, அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அப்ப இஸ்லாம் வந்து மூணு வகையை சொல்லித்து தாவா பணிக்கு. ஒண்ணு, விவேகமான முறையில். விவேகம் அப்படின்னா என்ன அர்த்தங்க? இந்த வார்த்தைக்கு விளக்கம் எழுதுவாங்க. இன்னைக்கு நாம மாற்று மதத்தவங்க கூட பழகுறோம். எப்படிங்க தாவா பணி செய்யறது? இன்னைக்கு பக்கத்து வீட்டுல மாற்று மதத்தவர் இருக்கிறார். விவேகம்னா என்ன பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல ஜகாத்து கொடுக்கலாம், எட்டு பேருக்கு ஜகாத்து கொடுக்கலாம். ஆரம்பத்துல கடன் செல்வந்தருக்கு ஜகாத்து கடமைன்னு வைங்க, இந்த ஜகாத்து பொருளை எட்டு பேருக்கு மட்டும்தான் ஜகாத்து பொருளை கொடுக்கணும். எட்டு பேரை தாண்டி வேற யாருக்கும் ஜகாத்து பொருளை கொடுக்க கூடாது. இன்னைக்கு இதுல எனக்கு தவறு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நாளைக்கு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்கு ஜகாத்து பணம் ஒதுக்கப்படுது. இது கூடாது, மார்க்கத்துல ஹராம், கூடாது. பள்ளிவாசல் பணிக்கு என்ன செய்யக்கூடாது? ஜகாத்து பணத்தை வாங்கக்கூடாது பள்ளிவாசல் கட்டுறதுக்கு. அப்ப ஃபிக்ஹ் கிதாப்ல எழுதுறாங்க, ஜகாத்து பணத்தை பள்ளி கட்டுறதுக்கோ அல்லது பள்ளிவாசல் இமாம்களுக்கு அதாவது இது உதவியாக கொடுப்பதற்கோ சம்பளமாக கொடுப்பதற்கோ அல்லது ஒரு மையத்தை அடக்கம் செய்வதற்கு கூட ஜகாத்து பணத்தை கொடுக்க கூடாது.
ஒரு முஸ்லீம் ஜனாசா தான், அனாதை ஜனாசா, இந்த ஜனாசா தானே ஜக்காத்து பணத்தை கொடுத்தா இதுக்கு கூட கொடுக்க கூடாதான். அது ஒரு முஸ்லீம் தர்மம் செய்யட்டும், இது ஜக்காத்து பொருளை பயன்படுத்தக்கூடாது. அப்ப இஸ்லாம் சொல்ல ஒரு எட்டு நபர்களுக்கு தான் ஜக்காத்து பொருளை கொடுக்கலாம். அது அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சூரத்து தௌபால அந்த எட்டு நபர்களையும் சொல்லுவான். இன்னம சதகாத்துல் ஃபுகராயி வல் மசாகீன் வல் ஆமிலின் அலைஹல் முஅல்லஃபதி குலூபுஹும். எட்டு நபர்கள், எட்டு நபர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏழை, மிஸ்கீனு, ஏழைன்னு சொன்னா பிறகு தேவையாகக்கூடியவர், மிஸ்கீன்னு சொன்னா தேவை இருந்தாலும் கூட அடுத்தவர் தேவையாக மாட்டார் இவர். அடுத்து அந்த ஜக்காத்து பொருள் வசூலிக்கக்கூடியவர், அடுத்தது கடனாளி அல்லது பணக்காரர் தான், ஒரு ஊர்ல வந்து மாட்டிக்கிட்டார், கையில காசு இல்லை, இவருக்கு ஜக்காத்து பொருளை கொடுத்து இங்க ஊருக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி அடிமைகளை உரிமை விடுறதுக்கு என்ன செய்யலாம், ஜக்காத்து பொருளை கொடுக்கலாம். இதுல எட்டாவது நபர் யாருன்னா ஆரம்பத்துல ஒரு அல்ல பத்தி குலூபுங்கிற வார்த்தை குர்ஆன்ல வருது. இது யாரு? யார் அதாவது இஸ்லாத்துக்கு புதிதா வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன செய்யலாமா, ஜக்காத்தை கொடுக்கலாமா? இப்படி ஒரு கருத்து. இன்னொரு கருத்து சொல்றாங்க, காபிர்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கலாம். இந்த ஆயத்தினுடைய விளக்கத்துல காபிர்கள் என்ன செய்யலாமா, மாட்டு மதத்தவர் தான், அவர் இஸ்லாத்து கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யலாமா, பணத்தை கொடுக்கலாமா? இது ஆரம்பத்தில் இந்த சட்டம் இருந்துச்சான். பின்னால் தான் அல்லாஹு சஹாபாக்கள் மூலியமா இந்த சட்டம் இந்த ஒருவர் மட்டும் நீக்கப்படுது. இஸ்லாம் வளர்ந்துருச்சு, ஆகையினால காபிர்களுக்கு ஜகாத்து கொடுக்க கூடாது. ஏன் இஸ்லாம் கண்ணியமாயிருச்சு, காபிர்களுக்கு ஜகாத்து கொடுக்க கூடாது. ஏழு நபர்கள் வந்து ஜகாத்து கொடுக்கணும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்துல நீ காபிர்களுக்கு கூட ஜகாத்து கொடு, ஏன் நீ கொடுக்கிற உதவி என்னால அவன் என்ன செய்யலாம், இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படலாம். அன்னைக்கு ஜக்காத் தான் கொடுக்க கூடாது. இன்னொன்னு என்ன இருக்குது, காபிர்களுக்கு உதவி செய்யலாம். இதுதான் ஹிக்மத்துங்கிறது. பக்கத்து வீட்டுக்காரருங்க ஒரு தேவத்தின் நிர்பந்தம், நம்மள்ட்ட தேவையாகிறா, நீங்க கொடுத்து உதவுங்க. கொடுத்து உதவர்கள் நெருக்கமாகும் போது இஸ்லாத்தை நளினமான எடுத்து வைக்கலாம். இப்போ ஹதீஸ்ல வருதுல, தப்சீர்ல, குர்துபியில இப்படி ஒரு ஆய் வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக்குங்கிற ஆயத்துக்கு கீழே இந்த ஒரு ஹதீஸை பதிவு செய்யறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸ் ஹதீஸ் அறிவிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஃப்திராக்கில் லஹமில் உல்ஹியா, குர்பானி இறைச்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி இறைச்சியை பங்கு வச்சாங்க. பங்கு வைத்து கொடுக்க சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்தாஇ லி ஜாரினல் யஹூத், என்ன செய்ய, முதல்ல பக்கத்து வீட்டுக்கார் யூதர் இருக்கிறார், அவருக்கு நீ கொடுன்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்து வீட்டுல ஒரு யூதர் இருக்கிறார், நீ அவருக்கு என்ன செய்ய, குர்பானி கொடு, குர்பானி இறைச்சி நீ கொடுமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்க சொன்னாங்க. அப்ப மாற்று மதத்தவரா இருக்கும்போது பக்கத்து வீடா இருந்தா இந்த ஹதீஸ் அடிப்படையா வச்சு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் காபிர், அண்டை வீட்டுக்காரர், அவருக்கு என்ன செய்யலாம், குர்பானி இறைச்சியை கூட நீங்கள் கொடுக்கலாம். எதுக்காக? நீ கொடுத்தனா நாளைக்கு நீ அழைப்பு பண்ணி கொடுக்கலாம், தாவா பண்ணி செய்யலாம். கொடுத்து உதவுங்க. இன்னைக்கு கொடுக்கலன்னு வைங்களேன், பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நினைப்பார் பாருங்க, ஆட்டை அறுத்தாரு, எனக்கு ஒரு கறி கூட தரலையே, இவரை முஸ்லீமா, திட்டுவார்ல, மனசுல நினைப்பார்ல, சுத்தி எல்லா வீட்டுக்கும் கொடுத்து ஒரு கா பக்கத்துக்கு மேல உள்ள வீடு கீழே உள்ள வீடு காபி ரோடுன்னு வைங்க, நீங்க கொடுக்கலன்னு சொன்னா உங்க மீது வெறுப்பு வந்துடும் அவருக்கு. நீங்க நாளைக்கு போய் அழைப்பு பண்ணி தாவா பண்ணி செஞ்சா நீங்க இஸ்லாம் நல்ல மார்க்கங்க, நல்ல மார்க்கம் தானே, நேற்று கறி தரலையே நினைப்பார்ல. ஆட்டறுத்த நீ எல்லாம் ருசியா பிரியாணி போட்டு சாப்பிட்ட, எனக்கு நீ தரலையே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த யூதருக்கு கொடுக்க சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் பக்கத்து வீட்டுக்கார் அண்டை வீட்டுக்கார் செய்ய வேண்டிய கடமை இருக்குது, நீங்க அவருக்கு மாட்டுமா யூதர் தான், நீங்க கொடுங்க. இது இன்னைக்கு குர்பானி இறைச்சிங்கிறது நான் அன்னைக்கு பெருநாள் அன்னைக்கு சொல்ல நினைச்ச இந்த செய்தியை இன்னைக்கு என்ன அன்னைக்கு நம்ம குர்பானி கொடுத்தங்க, நம்ம குர்பானி இறைச்சி எப்படி பங்கு வச்சோம்? மூணு பங்கா வைக்கணும். நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? எல்லா வீட்லையும் என்ன நடந்துச்சுங்க? குர்பானி அறுக்கும் போதே நம்ம ஒரு லிஸ்ட்டை போட்டுருவோம், பேப்பர் எழுதிடுவோமா என்ன, யார் யாருக்கு கொடுக்கணும், மாமா மச்சான் உறவுகளை மட்டும் எழுதுவோம், எல்லாத்தையும் எழுதிடுவோம். ஆனா மூணு பங்கா வச்சு ஒரு பங்கு நமக்கு, ஒரு பங்கு உறவுகளுக்கு, இன்னொரு பங்கு யாருக்கு? ஏழைக்கு கொடுக்கணுமா என்ன? இந்த பங்கு யாராவது கொடுத்தோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம மார்க்கம் சொல்லுது, அதாவது முழுமையாகவும் குர்பானி கொடுக்கற எடுத்துக்கறலாம், மார்க்க சட்டம் தான் எடுத்துக்கறலாம், அனுமதி இருக்குது. இருந்தாலும் கூட மூணு பங்கா வைக்கணும்லாங்க. இங்க நம்ம என்ன செஞ்சோம்? பட்டியல் போட்டு நம்ம தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் குர்பானி இறைச்சியை கொடுக்கறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வருஷமே நாங்க இப்போ எங்க இந்த சேவை குழு சார்பாக சில பேர் நீங்கள் மிஸ்கினுக்கு கொடுக்கக்கூடிய கறி இறைச்சியை எங்கள் பள்ளிக்கு கொடுங்க, நாங்கள் கொண்டு கொடுக்குறோன்னு சொன்னோம். இப்போ நாங்களே நேரடியாக போனோம். பெருநாள் அன்னைக்கு மதியம் ஒரு மூணு மூன்றரை மணி இருக்கும். நானும் ஒரு சகோதரனும் போனோம் குர்பானி இறைச்சி கொடுப்பதற்கு. ஒரு பக்கம் போனால் எங்கே குர்பானி இறைச்சி எதுவும் வந்துச்சான்னு கேட்டால், இல்லைங்க, இது வரைக்கும் யாருமே கொண்டு வரல. ஒரு முஸ்லீம் ஏரியாவுக்கு யாருமே குர்பானி இறைச்சி கொண்டு போகலையா. ஏங்க அவங்க எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா பல வீடுகள்ல எனக்கு பல மாசத்துக்கு சாப்பிடுற மாதிரி கறியை சேமிச்சு வச்சிருக்கிறோம் உப்புக்கண்டம் போட்டு. ஆனா ஒரு முஸ்லீம் குடும்பத்துக்கு கறி கூட போகல. இஸ்லாம் எதுக்கு மூணாவது பங்கு ஒதுக்க சொல்லுது? பெருநாள் அன்னைக்கு நீ சந்தோஷமா கறி சாப்பிட்டது போல பிற முஸ்லீமும் சாப்பிட என்பதற்காக தான் இஸ்லாம் சொல்லுச்சு. நீங்க நாம ஒரு பகுதியை மறந்துட்டோமே. நீங்க காலனி பக்கம்னா போய் பாருங்க, சில இந்துக்களோடு முஸ்லீம்கள் வாழ்றாங்க, போகவே இல்லை. போன வருஷம் நம்ம அப்படின்னு சொல்லுச்சு, அது பெருநாள் ஒரு வீட்டுல இருந்து கூட கறி வரல, அது குர்பானி இறைச்சி போகவே இல்லையா. நம்ம என்ன நினைக்கிறோம், குடும்பத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும். எங்க பெருநாள் அன்னைக்கு கூட ஒரு முஸ்லீமை சந்தோஷப்படுத்த நீங்க நம்மால முடியலன்னு சொன்னா நீங்க நாம என்னங்க முஸ்லீம்? யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு வட்டம் போட்டு வச்சிருக்கிறோம், எல்லா பணக்காரங்களும் நம்ம சொந்தக்காரங்க மட்டும் தான் கொடுக்கணும்னு சொன்னா, இன்னைக்கு ஒருத்தர் புதிதா இஸ்லாத்துக்கு வராருங்க, இப்ப இவருக்கு சொந்தமே இல்லை, இவருக்கு யாருங்க கறி கொடுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. அதான் பள்ளிக்கு வந்து ஒருத்தர் கேட்டேன், இருங்க கறியெல்லாம் நிறைய வருதா? அது ஏன் கேட்கறீங்க? அது சொந்தக்காரங்களா பார்ப்பாங்க, சொந்தம் இருந்தா எங்களுக்கு நிறைய வரும், அவ்வளவு இல்லை. அப்ப எவ்வளவு வய வருத்தப்பட்டு சொல்றாரு, அப்ப சொந்தக்காரங்க மட்டும்தான் கொடுப்பாங்க, அப்ப பிற முஸ்லீம்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப குர்பானிங்கிற பெயர்கள் கூட இன்னைக்கு நம்ம என்ன ஒரு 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 வட்டத்துக்குள்ள நம்ம திணிச்சிட்டோம், இவங்களுக்கு மட்டும்தான் குர்பானி அரிசி கொடுக்கணும். நம்ம ஒன்றுபடலாம்ல, ஒரு பத்து பேர் சேர்ந்து நீங்க நீங்க இந்த ஏரியா எடுத்துக்கங்க, நான் இந்த முஸ்லீம்களை தத்தெடுத்துக்கறேன், இந்த பத்து குடும்பத்தை நான் கொடுக்கறேன், நீங்க பத்து குடும்பத்துக்கு போங்க போங்க, பெருநாள் அன்னைக்கு எல்லா முஸ்லீம்களும் இறைச்சி சாப்பிடட்டும். இந்த எண்ணம் நமக்கு வர மாட்டாங்குது, இந்த தூர நோக்கு சிந்தனை நமக்கு ஏற்படுறது இல்லை.
அப்ப பெருநாள் அன்னைக்கு கூட ஒரு முஸ்லீமை கூட சந்தோஷப்படுத்தலங்கும் போது நாம எப்படி மாற்று மதவங்க சந்தோஷப்படுத்த யோசிச்சு பாருங்க. ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு கூட, அவர் யூதரா இருந்தாலும் காஃபிரா இருந்தாலும் என்ன செய்யுங்க, குர்பானி இறைச்சியை கொடுங்க. இந்த ஹதீஸை அடிப்படையாக வச்சுதான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாற்று மதத்தவங்களுக்கு குர்பானி இறைச்சியை கொடுக்கலாம். அப்ப இது என்னங்க, நீ இப்படி கொடுத்து உதவும் போது அவங்களுக்கு இஸ்லாத்தின் மீது நல்லெண்ணம் வரும். சரி, முஸ்லீம்களை நமக்கு கொடுத்து உதவுறாங்க, தன்னு தங்களுக்கு கடமையான ஒரு செயலை கூட, ஒரு இறைச்சியை கூட நமக்கு கொடுக்குறாங்கல்ல, இஸ்லாத்தின் மீது நல்லெண்ணம் ஏற்படும். அப்ப இஸ்லாம் இப்படித்தான் எனக்கு நளினமான முறையில, ஹிக்மத்தான முறையில, நீ நல்ல முறையில பழகு, கண்ணியமான முறையில. இங்க ஹதீஸ்ல வருதுல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுல சில கிறிஸ்தவர்கள் மதீனா தேடி வரும்போது ஒரு தூதுக்குழு வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில என்ன செஞ்சாங்க, அவங்க வணக்கம் செய்வதற்கு ஒரு இடத்தையே ஒதுக்கி கொடுத்தாங்கன்னு வருது ஹதீஸ்ல. வணக்க நேரம் வந்துருச்சு, பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி ஒதுக்கு புறம் என்ன செஞ்சாங்க, ஒரு இடத்தை ஒதுக்கி நீங்க உங்க நேரத்தின் அந்த பெரிய அந்த நீங்க தொழுகை தொழுவுங்க, அவங்களுக்கு உண்டான அந்த வணக்கத்தை நீங்க என்ன செய்யுங்க செய்ய சொன்னாங்கல்ல. இது என்ன, இது ஹிக்மத், இதை ஒரு ஒரு அதாவது ஒரு அறிவு நுட்பங்கிறது. அப்ப அவனுக்கு வந்து அவர் கிறிஸ்தவரா இருந்தாலும் கூட ஒரு பள்ளி வாசல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வணக்கம் செய்வதற்கு இடம் கொடுத்தாங்க. இது விட்டு பிடிக்கிறதுங்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு அவர் ஒரு விசேஷ வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறாங்க, ஒரு சிலையை வச்சுதான் கொண்டாடுறாங்கன்னு வைங்களேன், அவர் திருவிழா ஏதோ டேபிள் ஃபுல்லா பாட்டு போட்டு கேட்கறாங்க. இது நம்ம ஒரு நாள் நம்மளால தாங்கிட முடியாதா? வேகப்படுறோம். இவன் எப்படி பள்ளிவாசல் முன்னாடி வைக்கலாம், சண்டை போடுறோம், வேகம் பிடிக்கிறோம். இங்கே அன்னைக்கு நாங்கள் இப்போ பக்கத்துலேயே எனக்கு விநாயகர் சதுர்த்தி விஷயமா ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து பிரச்சனை வருது. போன வருஷம் எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிட்டோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருச்சு. அப்போ நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணோம், பள்ளிவாசல் பக்கத்தில் அங்கே ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, விசாரிக்கிறாங்க போலீஸ்காரங்க கூப்பிட்டு. இப்போ நாங்களும் சொன்ன தொழுகை நேரத்துக்கு இடையூறாக இருக்குதுங்க. அப்போ அவங்க என்ன குற்றச்சாட்டை வச்சாங்க தெரியுமா? இல்லை இந்துக்கள் ஃபுல்லாக பசங்க என்ன சொன்னாங்க, சார் இப்போ இவங்க நாங்கள் ஒரு நாள் கொண்டாடுறது இடையூறாக இருக்குதுங்கிறாங்க, ஆனால் இவங்க பார்த்தா காலை முழுக்க காலையில் நாலரை மணிக்கு பாங்கு சொல்கிறாங்க, அஞ்சு மணிக்கு பாங்கு சொல்கிறாங்க, எங்களுக்கு தூக்கம் கெடுது. அது வெளிமைக்கு போட்டு சத்தமா சொல்றாங்க, கம்பம் ஃபுல்லா சொல்றாங்க, எந்த இந்துக்களும் தூங்க முடியல. குற்றச்சாட்டு நியாயம் தானே? யோசிச்சு பாருங்க. நீங்க நாம தானே தொழுகணும், நீங்க பாங்க சொல்லி அவங்களெல்லாம் எழுப்புனா அப்ப இவ்வளவு நாளா பொறுமையா இருந்தாங்களா? ஒரு இந்து பொறுமையா இருக்கிறாரு, சரி முஸ்லீம்கள் பாய் தொழுகிறாங்க, இன்னைக்கு நம்மளால ஒரு நாள் தாங்கிட முடியல, எப்படிங்க நீங்க பாட்டு போட்டு செய்வீங்க? அதனால இந்துக்களுக்கு ஆதரவு பேச நினைக்காதீங்க. இது விட்டு கொடுக்கறது, நீங்க ஒரு நாள் கொண்டாட விடுங்க, நாளைக்கு சந்தோஷப்படும், பரவாயில்ல முஸ்லீம்கள் பாருங்க நம்மளை வந்து இன்னைக்கு எப்படி மாறிட்டாங்க, எதிரிகள் போல இன்னைக்கு ஆயிட்டோம். இன்னைக்கு இந்த ஏரியா எப்படி ஆயிருச்சுன்னா, இன்னைக்கு ஒரு சில வெறுப்பு கொண்ட இளைஞர்களை எப்படி மாத்திட்டாங்க பாருங்க. முஸ்லீம்களை பாருங்க, பள்ளிவாசல் கட்டின உடனே நம்ம சாமியை கும்பிட விட மாட்டேங்கிறாங்க, பாத்தீங்களா? அந்த நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்படி நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்கள்ட்ட போய் எப்படிங்க இஸ்லாம் சொல்ல முடியும்? தாவா அப்படி எப்படி செய்ய முடியும்? இங்க இஸ்லாம் நல்ல மார்க்கங்க, பொறுமையான மார்க்கம் சொன்னா ஏத்துக்கிறவானா? நீங்க சாமியே கும்பிட விட மாட்டாங்கிற, நீ என்ன பொறுமையான மார்க்கம் சொல்ற, கேட்பானா கேட்க மாட்டானா? அப்ப இஸ்லாம் சொல்லி நீங்க நளினத்தை கடைபிடிங்க, ஹிக்மத்தான முறையில்.
நீ கொஞ்சம் விட்டு கொடுத்தாதான் இஸ்லாத்தை எத்தி வைக்க முடியும். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வீட்டுல என்ன செஞ்சாங்க? தன்னுடைய பள்ளியில கிறிஸ்தவர்களுக்கு தொழுவதற்கு இடம் கொடுத்தாங்க, வணக்கம் செய்வதற்கு இடம் கொடுத்தாங்க. இதனுடைய தாக்கம் பல கிறிஸ்தவர்கள் இஸ்லாம் ஆகுவதற்கு காரணமாக ஆனது. இந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில் எழுதுவாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு செய்த அந்த ஒரு செயலால் ஏற்பட்ட விளைவு என்ன? பல கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் ஆனாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இப்படி மூணு வகையா தாவா பணி செய்ய சொல்றான். இப்படி நம்ம இதை கையெடுத்தோம்னு வைங்க, இந்தியாவில் நாளைக்கு நம்முடைய தலைமுறைகள் கண்ணியத்தோடு வாழலாம். ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட முஸ்லீம்கள் தாவா பணிக்காக பல சொத்துக்களை இழந்திருக்கிறாங்க. எங்க இன்னைக்கு ஒண்ணு வேணாங்க, கிறிஸ்தவர்களை பாருங்கங்க. சில கிராமங்கள் இங்கே போயிட்டீங்கன்னா உங்க நளினத்தை பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போய் பாருங்களேன். நான் பல சர்ச்சுகளுக்கு போயிருக்கிறேன், சும்மா சோதனை பண்ணி பார்க்க. சில கிராமங்கள் சில சர்ச்சுக்கெல்லாம் உள்ளே போன உடனே தொப்பி போட்டு தான் போவோம். உள்ளே போன உடனே எங்களை பார்த்த உடனே பாதிரி பாதிரியார் பார்த்த உடனே எவ்வளோ அழகான முறையில் நமக்கு உள்ளத்தை கவர்ற மாதிரி சொல்லுவார். கருத்தரே, உங்களுடைய குழந்தை ரெண்டு பேர் உங்களுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க நீ கருணை காட்டு. யாரு வரக்கூடிய ரெண்டு பேரும், எங்க ரெண்டு பேரையும் பார்த்து இவருடைய குடும்பத்தை எல்லாம் என்ன செய்ய மேன்மைப்படுத்து, சங்கப்படுத்து, சந்தோஷத்தை கொடு. எங்க ரெண்டு பேருக்கும் பிரார்த்தனை. இது எங்க ரெண்டு பேருக்கும் மட்டுமல்ல, எந்த மதத்தை சார்ந்தவங்க அந்த சர்ச்சுக்குள்ள போனாலும் கூட இந்த பாதிரியார் பார்த்துட்டாருன்னா உடனே ஒரு பிரார்த்தனை, இந்த உள்ளத்தை கவர்ற மாதிரி, லைக் பண்ற மாதிரி சொன்ன மனசுல ஒரு சந்தோஷம் வரும்ல. பரவாயில்ல பாருங்க, நம்ம வேறு மதத்தவரா இருந்தாலும் கூட இதே நம்ம பள்ளிவாசலுக்கு ஒரு மாட்டு மதத்தவர் வரட்டும், எப்படி மறைச்சு பார்ப்போம். என்னங்க அவர் தெரியாம தான் வராரு, கையில கட்டிட்டு வருவாரு, செருப்பு போடாம ஏதோ கழுவாம உள்ள காலை எடுத்து வைக்க பார்ப்பாரு. என்ன சொல்லுவோம்? எவ்வளவு வேகமா நடந்துக்குருவோம். அந்த ஒரு பயபக்தி அந்த ஒரு நல்ல நமக்கு வருமா? அந்த இடத்துல வராது, கண்டிப்பா நடந்துக்கிடுவோம். இன்னும் உள்ள வர வெளியே போ, முறைக்கிற மாதிரி பேசுவோம். அவருக்கு ஆரம்பம் அந்திலே வெறுப்பு. அது மாதிரி கிறிஸ்தவர் நீங்க அந்த அவங்களுடைய நடத்தக்கூடிய எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஆஸ்பத்திரி. கொஞ்சம் கஷ்டப்படுறவரா இருந்தால் அவருக்கு காசை கூட ஈஸி சும்மா அவங்களுக்கு ஃப்ரீ ஆக்கிடுவாங்க. மருத்துவமனையில இன்னைக்கு பல கிராமங்களுக்கு போனீங்கன்னா அவங்க நடத்தக்கூடிய ஆஸ்பத்திரியா இருக்கட்டும், இன்னும் கல்வி கூடங்கள், இந்த ரெண்டையும் கொண்டு தான் அவங்க இந்த கிறிஸ்தவ மதத்தை பரத்துறது. இன்னைக்கு அவங்க வேகமா பரத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய பணிகள் என்னது தொய்வா ஏற்பட்டுச்சு. அதனுடைய விளைவு தான் என்ன? இன்னைக்கு நாம இன்னைக்கு எண்ணிக்கையால் அதிகமா இருந்தாலும் கூட பாதிப்புக்கு காரணம் என்ன? அந்த அழைப்பு பணியை விட்டு ஆகணும் நிய்யத்து வைங்க. ஒரு முஸ்லீமுக்கு, அதாவது ஒரு முஸ்லீம் ஒரு இந்துக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நாளாவது தீனை சொல்லிடணும், இஸ்லாத்தை சொல்லிடணும். நான் ஒரு என்ன செய்யணும், நான் சொல்லி ஒருத்தர் முஸ்லீமாக நிய்யத்து வைக்கணும். இங்க இன்னைக்கு நம்மளை விட அவங்க முஸ்லீம் ஆயிட்டாங்கன்னு வைங்க, நம்மளை விட கூடுதல் அழைப்பு பணி செய்வாங்க. நீங்க நாம தான் செய்யலை. இன்னைக்கு ஒருத்தர் இந்துவா இருந்து முஸ்லீம் ஆகட்டும், அவர் செஞ்ச பணிகளை எல்லாம் பாருங்க, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அதாவது நம்ம பாபர் மசூதை இடித்த ரெண்டு பேர், பல்பீர் சிங் கேள்விப்பட்டிருப்பீங்களே, ரெண்டு பேர் முஸ்லீம் ஆனாங்க. இன்னைக்கு அவங்க செஞ்ச சாதனை என்னங்க? தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்படுது, தொண்ணூத்தி மூணு ரெண்டு பேர் அல்லாஹ்வுல முஸ்லீம் ஹிதாயத்தை கொடுக்கறான். இது வரைக்கும் செய்த பணிகள் என்ன?
மூவாயிரம் பேர் இஸ்லாத்தை கொண்டு வந்திருக்காங்க. பள்ளிவாசல் இடித்த ரெண்டு நபர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான்? தீனை பலப்படுத்துறான். மூவாயிரம் பேர் இஸ்லாத்துக்கு காரணம். இது வரைக்கும் இந்தியாவில நூறு பள்ளிவாசல் வரைக்கும் கிராமத்தில் கட்டியிருக்காங்க. இங்க தன்னுடைய வாலிபத்தை பெரும் பகுதியை குஃபுர்ல கழிச்சவங்க, பள்ளிவாசல் இடித்தவர்கள். இன்னைக்கு நாம பிறப்பால் முஸ்லீம் தான், முஸ்லீமான குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம், எல்லா நேரம் பள்ளிவாசல் இருந்திருக்கிறோம். ஆனா ஒருத்தர் முஸ்லீமானா சொல்ல முடியுமாங்க? சொல்ல முடியுமா? இன்னைக்கு உங்களால ஒரு முஸ்லீம் ஆகட்டும், அவர் அவர் செய்யக்கூடிய சாதனையை நீங்க பாருங்க. அவருடைய சாதனையுடைய நம்முடைய செயலுக்கு ஈடாகாது. அவ்வளவு நிரந்தரமா செய்வார், அவ்வளவு பயபக்தியா செய்வார். என்ன காரணம்? அவர் தீனை விளங்கி வந்திருக்கிறார். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? தொட்டு தொட்டு வந்திருக்கிறோம். என்னுடைய மூதாதையர்கள் முஸ்லீம். நமக்கு இஸ்லாத்தை இன்னைக்கு முழுமையா இன்னைக்கு நம்ம விளங்கல, ஒரு பிடிப்பு இல்லை. ஆக ஏன்னா நமக்கு என்ன செய்யல, இஸ்லாத்தினுடைய அந்த பக்குவம் தெரியாததுனால, எப்படி எத்தி வைக்கணுங்கிற அந்த சிறப்பம்சம் தெரியாதனால யாருக்குமே சொல்லலை, சொல்ல மனசு வர்றதில்லை. ஆக நிமிஷம் நிய்யத்து வைங்க, என்னால ஒருத்தராவது முஸ்லீம் ஆகிடணும். குறிப்பா என்னோட வீட்டுல வேலை பார்க்கறாரா, அவர் நான் தீனை எத்தி வச்சிடணும். என்னுடைய தோட்டத்தில் வேலை பார்க்கறாரா, அவருக்கு நான் தீனை சொல்லிடணும். அவர் முஸ்லீம் ஆயிட்டாருன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மந்தல்ல அலைஹி, நீங்க யாருக்காவது ஒரு செயலை எத்தி வைத்து அவர் அந்த செயலை கடைபிடிச்சிட்டாருன்னு வைங்க, அவர் செய்யக்கூடிய நன்மையெல்லாம் உங்களுக்கு வந்து சேருன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு சொல்லி ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டாருன்னா அவர் தொழுதா அந்த தொழுகையினுடைய நன்மை எனக்கு வந்து சேரும். அவர் ஹஜ்ஜு செய்தா ஹஜ்ஜுடைய நன்மை எனக்கு வந்து சேரும். அவர் குர்ஆன் ஓதுனா குர்ஆனுடைய நன்மை எனக்கு வந்து சேரும். எவ்வளவு பெரிய பாக்கியங்க! இது போன்ற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அழைப்பு பணி செய்யணுங்கிற நிய்யத்து வைங்க. நிய்யத்து வைக்கலாமா? அல்லாஹ் தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் பரிசுத்தமாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.